Garuda World. Myself Srinidhi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th CBSE இங்கிலீஷில் mijbil the otter பற்றி பார்க்கலாம். இது எழுதினவர் வந்து கேவின் மாக்ஸ்வெல் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த mijbil அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் நாய் தான். இந்த நீர் நாயோடைய அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறார் இல்லையா, அதை தான் வந்து இவர் வந்து இங்கே குறிப்பிடுறாரு. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஒரு நாயை தான் வளர்த்துருக்காரு. அந்த நாய் இறந்ததுக்கு பிறகு இவர் வந்து ஒரு புதிய செல்லப்பிராணியாக வந்துட்டு பெட்டாக வந்து mijbil, அதாவது நீர்நாயை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இந்த நீர்நாய் வந்து எங்கே அவருக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ஈராக் நாட்டில் தான் அவருக்கு கிடைக்குது. அந்த நீர்நாயுடைய தன்மை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும், விளையாட்டுத்தனமாக இருக்கும். தண்ணியில் விளையாடுறது, நீந்துறது, அது எல்லாமே அதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அது வீட்டில் வந்து இருக்கும்போது அது வந்துட்டு பாத்ரூமில் இருக்கிற அந்த டப்புலலாம் வந்துட்டு அந்த தண்ணியில் வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கும். இதோடைய அழகான அந்த விளையாட்டுத்தனமான அந்த செயல்லாம் வந்துட்டு இவருக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா லண்டனுக்கு வந்து போகணும். அந்த லண்டனுக்கு போகிறப்ப வந்துட்டு இந்த மிஜ்பிலையும் கூட கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணுறாரு. அதை வந்து ஒரு பெட்டியில் வந்து அடைச்சி வச்சு எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்து அந்த ஃப்ளைட்டில் போகும்போது அது பயந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. இதை பார்த்து மற்ற பயணிகள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லண்டன் போனதுக்கப்புறம் இது வந்து அந்த மக்களுடைய கவனத்தெல்லாம் வந்துட்டு ஈர்த்துருச்சு. அந்த மக்கள் வந்து அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அதனோட விளையாண்டு மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த mijbil அப்படிங்கிறது வந்து ஒரு எழுத்தாளருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக மாறிடுது. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அதாவது மனிதனும் விலங்குக்கும் இடையில் உள்ள நட்பை பற்றி ஒரு அழகான முறையில் விவரிச்சிருக்காரு. இந்த விலங்கு மனிதனுக்கு வந்துட்டு அன்பு, மகிழ்ச்சி, அதாவது ஒரு தோழமை, இது எல்லாத்தையும் வந்து கொடுக்குது. இது வந்து இந்த எழுத்தாளருடைய வாழ்க்கையில் இந்த mijbil அப்படிங்கிற ஒரு பிராணி வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான அடையாள சின்னமாக வந்து மாறிடுச்சு. Thank you.